உடம்பை வந்து முதல்ல வந்து குளிர்ச்சியாக்கும், குளிர்மையாகவே இருக்கும்.
குளிர்மைப்படும்,
அப்போ இல்லை குறைஞ்சது ஒரு 10-15 ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் இருக்குது. அதாச்சும் வந்து எங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கும். அதாச்சும் வந்து இதை நாங்கள் வந்து அந்த டைமுக்கு
உடல் உரையை குறைக்க வேண்டாம், முதல் சர்மிக்கு கொடுக்கலான்னு சொல்லுவீங்க.
அவாக்கு நான் சொன்னேன், பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வர்றது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க எல்லாம் நடந்துட்டுது நடந்துட்டுதுன்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டேன் மனசுல.
ஓ எல்லாமே இருந்துட்டுன்னு சொல்லித்தான். இப்போ ஒரு வீடு வாங்கிட்டேன்னு சொன்னால் ஆல்வே ரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு படுத்தாலும் தான் நல்ல வீடு வாங்கியிருக்கிறேன், அங்கே தான் படுத்திருக்கிறேன்னு நினச்சி கொண்டு
அவர் வாழ்க்கையும் புலம்பிக் கொண்டு இருப்பார். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் இவற்றை நெஞ்சடிப்பு இப்போ வெளியில் உங்களுக்கு தெரியாது, பொதுவில் நான் ட்ரை பண்ணி பார்த்தா இந்த உடம்புல மாற்றம் தெரியும் தானே பார்க்க உங்களுக்கு.
இதை அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி
அதாவது இன்றைக்கு எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து இதில் இருக்கிறோம், ஆறுதலாக இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் முக்கியம், உங்களுக்கும் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். இது வந்து ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியமான சம்மந்தமானது தான்.
ஆரோக்கிய சம்மந்தப்பட்டது
அதாவது வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க முன்னம் எங்களுக்கு நீங்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். எங்களோட வீடியோ வந்து எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்க. நீங்கள் வந்து அந்த சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் வளர்றதுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் கண்டிப்பாக.
பெரிய ஒரு ஆதரவாக
ஓகே, அப்படி இருக்க நான் பல வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. நான் ஒவ்வொரு இடத்துலையுமே சொல்லியிருப்பேன், என்னால் வந்து சாப்பிட இயலாது. நான் தூரமான இடங்களுக்கெல்லாம் போகும்பொழுது என்னால் வந்து சாப்பிட இயலாது. உண்மையாகவே ஒரு மனுஷனுக்கு வந்து சாப்பாடுன்றது வந்து முக்கியம், அது எனக்கும் தெரியும். ஆனால் என் உடல்
என்ன சொல்ல, சிவர் இருந்தால் தான் சித்திரம் பெரியலாம். உணவு தான் எங்கட முக்க ஒரு உடம்புல அரைவாசி பகுதி, அதில் தண்ணி அப்படின்னு சொல்லுவீங்க. அதை நாங்கள் உணவுகளை சரியான டைமில் எடுக்காம விட்டால் அல்சர் ஆக்கும்னு சொல்லி.
இப்போ நான் அதுக்கு கொண்டு சொல்கிறேன், வாயில் வந்து கூவக்கட்டு வந்துட்டுன்னு சொன்னால் கூவக்கட்டுன்றது நம்ம வாயை திறக்க மாட்டினோம்.
அது சூடு.
அப்போ பாயசம் தான் குடிப்பினோம். அவைகளுக்கும் தெரியும் தங்கள் உடம்புக்கு சாப்பாடு தேவை. ஆனால் வாய் திறக்க இயலாது. அது என்ன திறந்தா தான் சாப்பாடை சாப்பிடலாம்.
சூட்டால்
அப்போ ஒன்றுமே செய்யலை. அதே மாதிரி தான் நான் எத்தனையோ கடையில் போவேன், சாப்பிட எனக்கு பார்க்கும் பொழுது ஆசையாக இருக்கும். அப்படி இருந்தும் ஒரு சில சாப்பாடுகளை நான் எடுத்துக்கொள்வேன், கொஞ்சம் ஒன்றாலும் சாப்பிடுவோம்னு சொல்லி. அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் போக போக சாப்பிடு. இதற்கு வந்தது காரணம் எங்களுக்கு அந்த சாப்பாடு, அதாச்சும் இந்த வந்தது நோய் அல்சர். அப்போ நான் எல்லா இடங்களையும் டைமுக்கு நான் செய்த வேலை வந்து மண்ணெண்ணோட சம்மந்தப்பட்டது தானே.
டைமுக்கு சாப்பிடாம விடுறதானே.
நான் தனியாக நின்று வேலை செய்கிறேன். நான் மற்றது வந்து நான் தூரமான இடத்துல நின்று வேலை செய்யும் பொழுது நான் மதிய நேர சாப்பாடு கொண்டு போகிறதும் இல்லை, காலை மேலே சாப்பிட்றது அங்கே எனக்கு பிஸ்கெட்டுகள் அப்படின்னு உடம்புலேயே அக்கறை பண்ணாமல் விட்டுட்டேன். அதனடியால் தான் எனக்கு வந்து அல்சர் குணம் வந்து வந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வந்து என்னுடைய நெஞ்சு அப்படியே எந்த நேரமுமே எரிஞ்சு கொண்டிருக்கும்.
அப்படியே உரைப்புகள் சாப்பிட்டா நெஞ்செரியுது. எனக்கு உரைப்பு சாப்பாடு வேண்டாம், சாப்பாடு பெருசாக வேணாம், தண்ணி சாப்பாடுகளை தான் கூடுதலாக சாப்பிட்றது.
அப்போ என்னென்னு சொன்னால் அந்த அல்சர் கூடுதலாக தயிர் பழங்கள் எடுத்தாலும் அந்த குறையிற மாதிரி இல்லை. அது என்ன சொன்னால் அவங்க சொல்லுவாங்க அல்சர் கூடினோம்னு சொன்னால் டேப்லெட் எடுக்கணும்னு சொல்லி.
ஓ, அப்போ நானும் போய் எத்தனை இடங்கள் எல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்குறேன்.
ஏன் நீங்கள் பேசுக்குள்ளேயே டேப்லெட் வச்சுருக்கிற நீங்கள் நெஞ்சரிக்க,
ஓ, நான் கொழுவி கொண்டு போகிற பேக் எல்லாம் நினைப்பீங்க, அந்த பேக் என்ன இருக்குன்னு தான் எனக்கு அந்த நெஞ்சு எரிஞ்சு கொஞ்சம் உடம்பெல்லாம் ஹீட் ஆகும். அப்போ அதுவே ஒரு ப்ரைவேட்டாக ஒரு இடத்துல போய் அந்த மருந்து எடுத்து நான் அது வந்து ஒரு ஹார்ட் குளசி உண்டு, அதுதான் நான் ஒண்டை போட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் நெஞ்சு எரிச்சல் குறைவாக இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் தரையும் போல சொல்லியிருந்தேன், நீங்கள் அந்த கோப்பி மற்ற தைலச்சாயம் பான் அது சாப்பிடாதீங்கோ. மற்றது வந்து டைமுக்கு இருக்கிறது க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட்டோ இல்லைன்னா எதுவாக இருந்தாலும் அந்த டைமுக்கு சாப்பிடுங்கோ. எங்களோட உடம்புல வந்து எங்களோட உடம்பு குடலில் வந்து அந்த இது வந்து சுரக்குமாம். அது சுரந்த கையோடையே இப்போ அதாச்சும் வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த ஒரு இதாக வருமானு சொல்லியிருந்தேன்.
அது அந்த பசி இந்த தன்மை தூண்டேக்கல நாங்கள் சாப்பிட விடையக்கல
அதில் இருந்து என்னென்னு சொல்கிறது, நாங்கள் பெப்பை போய் தண்ணியை ஒழுங்கான முறைக்கு கூட்டாம விட அதுலேருந்து சிந்துந்தானே, சிந்தினோன்னா அது கீழே விழுந்து கால்சியம் மாதிரி படியும். அது மாதிரி எங்களோட அந்த ஒரு தன்மை தான் அந்த உரைக்கிற தன்மை கீழே போயிட்டு அதில் இருந்து அப்படியே புண்ணாக்கிடுவோம். புண்ணாக்கின கையோடையே எங்களுக்கு வந்து நெஞ்சு எரிக்குது அப்படின்னா நெஞ்சு தான் எரியுது அப்படின்ட்டு இல்லை.
அந்த குடலில் ஏற்படுற புண் தானே அல்சரா என்று சொல்லுவேன்.
அப்போ இதை வந்து பார்த்துட்டு எங்களுக்கு இப்போ சாதாரணமாக கட்டாரில் இருக்கிற ஒரு அம்மா தான், கட்டாரில் இருக்கிற அம்மான்னு சொல்லியிருந்தா, ஏனப்பெண் இதுக்கு வந்து இந்த வருத்தத்துக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் செய்த நீங்கள் ஒன்று கேட்டேன். நான் சொன்னேன்னு செய்யலை. நான் எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல இருந்து நிறைய பேர் எல்லாரும் சொல்லிக்கணும், தேங்காய் பால் குடியுங்கோ, மற்றது வந்து பழங்கள் சாப்பிடுங்கோ, மற்ற டைமுக்கு சாப்பிடுங்கோன்னு சொல்லி. ஆனால் எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்தேன்னா தேங்காய் பால் குடிக்கல, அது என்ன குடிக்கிறது?
அது வெறும் வயிற்றுல குடிக்கணும், அது கஷ்டம் தானே.
அப்போ நான் குடிக்கல. அப்போ அதான் அந்த அம்மா எனக்கு சொல்லியிருந்தா, இப்போ நான் சொல்கிறதுன்படி நீங்கள் செய்யுங்க, இப்போ டைமுக்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒரே ஒரு இதை தான் நான் சொல்கிறேன். உங்களோட இடத்துல இருக்குந்தானே கசகசா, அந்த கசகசா வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து இங்கே உங்களுடைய சும்மா நார்மலான வீட்டில் எதுவும் தேவைகளுக்கு தான் சின்ன சின்ன தேவைகளுக்கு எடுப்பீங்க.
நான் கூடுதலாக இது வாங்கி வச்சிருக்கிறேன், ஜூஸ் கிடைக்க சர்பத் கிடைக்க அதை சேர்க்கிறது.
அப்போ அப்படியான விஷயத்துக்கு தான் எடுப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலையிலையுமே அதை வந்து வெறும் வயிற்றுல அதை வந்து நீங்கள் குடிச்சு கொண்டு வாங்கோ. எந்த விதமான நீங்கள் வடிகாலும் எல்லாருமே வந்து காஃபி குடிச்சிட்டீங்க, டீ குடிச்சிட்டேன்னு கேட்பீங்க, என்ன டீ குடிப்பீங்க, இல்லைன்னா பிளெயின் டீ ஏதாச்சும் ஒன்று குடிப்பீங்க.
உடனே எழும்பினோட டீ தான் குடிப்பேன் டக்குண்டு.
நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி இந்த கசகசா நான் ஊற போட்டிருந்த கசகசாவை எடுத்து அப்படியே குடிச்சு வாங்க. குடித்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த பிறகு அதை குடிச்சு பிறகு சாப்பிடுங்க.
ஒரு அரை மணி கிளம்பு விட்டுட்டு டீயோ அது காப்பியோ.
சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து உடம்புக்கு நீங்கள் ஒரு 15 நாளைக்கு செஞ்சு வாங்கோ, இல்லை உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றமாவது கண்டிப்பாக ஏற்படும். அப்போ நானும் எத்தனை இடங்களில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண, இது என்னடா இது பெரிய விலையான சாமானும் இல்லை. என்ன விலை?
என்ன ஒரு 100 கிராம் 150 ரூபா
100 கிராம் 150 ரூபா. இந்த பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கசகசா செஞ்சு
விலை குறைவு, ஆனால் தரம் அதிகம். என்ன
இப்படி இருக்குது. ஆனால் இந்த கசகசாவை நான் வந்து ஊற போட்டோடனே பாருங்க இப்படி வந்துட்டேன்னு சொல்லி இந்த இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கசகசா வந்து நான் ஊற போட்டிருக்கேன். ஊற போட்ட உடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த கசகசா இது வந்து ஒரு ஜெல் தன்மையாக இருக்குது. அப்போ இது வந்து எங்களுடைய உடம்புக்கு போன உடனே என்ன செய்யும்னு சொன்னால் எங்களுடைய உடம்பை வந்து முதல்ல வந்து குளிர்ச்சியாக்கும், குளிர்மையாகவே இருக்கும்.
குளிர்மைப்படும்.
அப்போ என்னன்னு சொல்கிறேன்னா, அப்போ எனக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த எனக்கு கண்ட வித்தியாசம் என்னுடைய உடம்புல இருக்கிற சூடு நல்லாவே வந்து தணிஞ்சு கொண்டு வந்துட்டு. அப்போ இதை வந்து இங்கே வந்து நாங்கள் பாவிக்கிறோன்னு சொன்னால் இந்த வெக்க காலத்தில் எல்லாமே ஒன்று சர்பத் செய்ய பாவிப்பினோம். அப்படி இல்லை என்று சொன்னால் நெல்லிக்கிரஸ் மற்ற என்னாச்சு பழங்கள், கூழ்வாருக்கு போனோம்னு சொன்னால் ஃபலூடா சர்பத் அப்படியானதுகளுக்குள்ள இதை வந்து வெக்க காலத்தில் இது வந்து
நெல்லிக்காய் ஜூஸு அல்லதுகளுக்கெல்லாம் சேர்க்கிறது. ஆனால் இதில் என்ன சத்து நிரம்பி இருக்குன்னு சொன்னால் நார்ச்சத்து. நாங்கள் பழங்கள்லையும் கூடுதல் நார்ச்சத்தானே.
நார்ச்சத்து, அதாச்சும் வந்து நார்ச்சத்து நீர்ச்சத்து ரெண்டுமே இதில் வந்து சேர்ந்துருக்குது.
ம்.
அப்போ அது வந்து
அந்த நீரை உறிஞ்சி இழுத்து வச்சிருக்க முடியும்.
எங்களோட உடம்புல போடணுன்னையுமே இது வந்து ஒரு ஜெல் மாதிரி, அது ஒரு எந்த நேரமுமே அதுக்குரிய ஒரு குளிர்மையை வந்து தந்து கொண்டே இருக்கும் என்ன.
குளிர்.
அப்போ அதனடியாக தான்
இப்போ நாங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டால் உடனே ஒரு குளிர்மையான ஒரு தன்மை, அதுலேயும் ஒரு நார்ச்சத்து இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கசகசாலையும் ஒரு நார்ச்சத்து இருக்குது. அது எல்லாத்துக்குமே நல்லது. உண்மையிலேயே ஒரு நார்ச்சத்துன்றது உடம்புக்கு தேவையான முக்கியமான ஒரு சத்து.
அது மட்டும் இல்லை, குறைஞ்சது ஒரு 10-15 ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் இருக்குது. அதாச்சும் வந்து எங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கும். அதாச்சும் வந்து இதை நாங்கள் வந்து அந்த டைமுக்கு
உடல் குறைக்க வேண்டாம், முதல் சர்மிக்கு கொடுக்கலான்னு சொன்னீங்களே.
அவாக்கு நான் சொன்னான், அவன் என்ன செஞ்சு பாராம், அதுக்கப்புறம் பார்ப்போம்டா. அப்போ நான் வந்து இதில் வந்து இப்போ எனக்கு
ட்ரை பண்ணி நான் தான் வெறும் வயிற்றுல தண்ணியோட குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வயிற்றை பிரட்டுது. அப்போ நான் பிறகு பார்த்தேன் தேசிக்காய் கொஞ்சம் புளிஞ்சு தண்ணிகளை விட்டுட்டு இதை போட்டு சாப்பிட ஓகேயா இருக்குது. ஆனால் வெறும் தண்ணியில் எனக்கு சரி வரையில்லை. அதான்
கஷ்டப்பட்டால் தான் பலனை நாங்கள் அனுபவிக்கலாம், இல்லைண்டா கஷ்டம்.
அது என்னன்னு சொன்னால் இப்போ ஒன்று வயிற்ற கொமட்டல் ஒன்று வருது, அது வந்தோடனே சக்தி வந்துடும். அதான் பிரச்சனை.
எனக்கு அப்படி இல்லைங்க, இது என்றால் சும்மா சரியான ஒரு இதுக்கு
இவர் என்ன கசப்பானதும் சாப்பிடு வேறன்னா வருது மருந்து என்ன இது மருந்துன்னு சொல்லி சொன்னால் சரி என்ன நீங்கள் சாப்பிடுவீங்களானே முட்டையெல்லாம் குடிப்பார், வச்ச முட்டையெல்லாம் உங்களுக்கு சரி வராது.
அப்படி எல்லா மருந்தையும் குடிச்சு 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 தான் கடைசி அல்சர். நான் என்ன சொன்னேன்,
ஆனால் நெஞ்சு நோவுக்கெல்லாம் பச்சை முட்டை நல்லதுண்டெல்லாம் சொல்லி வினோம், அதெல்லாம் இவர் குடிப்பார். நான் பச்சை முட்டையெல்லாம் குடிச்சேன். உண்மையில நெஞ்சு நோவுக்கெல்லாம் நல்லது ஒரு சாமி.
என்ன செய்கிறது, நாளைக்கு வேலை செய்யணுமே என்று நினச்சி குடிக்கிறது ஒன்றும் செய்யலாதானே. இதில் வந்து இருக்கிற சத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இருதயம் அடைப்பு, அதாச்சும் வந்து எங்களுடைய ரத்தத்தில் இருக்கிற
அணுக்கள்ன்றது அணுக்களில் ஏற்படுற மாற்றங்கள் அந்த கொழுப்புகள்.
கழிவான கொழுப்பு இதுகள் எல்லாத்தையும் வந்து அகற்றிடுமாம். இதை வந்து நீங்கள்
மற்ற சுகர்காரர் இருக்குது, இப்போ ஹை லெவலில் சுகர் இருக்காண்டா இதை டெய்லி எடுத்துக்கொண்டு சுகர் நார்மலுக்கு வந்துடும்.
நார்மலுக்கு வந்துருப்பாங்க. ஏதாச்சும் நீங்கள் ஒரு மாதமாவது செக் பண்ணி பாருங்க. இதை வந்து சில பேர் வந்து அறியாமல் என்ன சொன்னால் எங்களோட இடங்கள்லையோ சரி இங்கே இருந்தாலும் எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கண்டா கசகசா சர்பத்துக்கு போடணும்னு நினச்சி போடுவீங்க, நெல்லிக்கரசு போடணும், அதோட இதை விட்டுடுவீங்க.
அது என்ன சில பேர் நினைக்கிறது, அது ஒரு வடிவாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குமன்றதுக்காக தான் போடுறது. ஆனால் இதில் பிரியோசனம் இருக்கிறன்ற யாருக்குமே தெரியாது.
அது மட்டும் இல்லை,
அந்த பொதுவில் எல்லாருமே போடினோம், இதை நாங்கள் போடுவோம் ஒரு வடிவு தானே. மேலே ஒரு சர்பத்துக்கு போட்டால் ஒரு வடிவை கொடுக்குது என்ன.
ஒரு வடிவத்தான் உண்மைக்கும் கொடுக்கும்.
ம்
இந்த பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு வடிவாக இருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
வடிவையும் கொடுக்கும், மற்ற சர்பத்தோடு இதை சேர்த்து சாப்பிடுங்க நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும் குடிக்கல.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ இதை வந்து விடிய காலம் முழம்புற நீங்கள் எல்லாரும் வந்து இதை வந்து ஒரு இளநியோட சேர்த்து இதை வந்து குடிச்சு கொள்ளலாம்.
இளநியோட குடிக்கலாம் உண்மையில், அது ஒரு இனிப்பு தன்மை இருக்கிறபடியே அதை குடிக்கலாம்.
இளநியோட குடிச்சு கொள்ளலாம். அப்படி
அப்போ நான் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன.
இல்லையண்டா வெறும் வயிற்றுல இதை நீங்கள் வந்து பச்சையாகவே இப்படி கரண்டியால் அள்ளி என்ன மாதிரி சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நீர் இதாக என்னென்னு சொல்கிறது, சுடுதண்ணியல் வேறு ஒன்றும் இது இல்லாமல் இதை வந்து குடிச்சிங்கன்னா ஓகே இருக்கும்.
என்ன இப்போ நாங்கள் டீயெல்லாம் காப்பியை குடிக்கிறத நிப்பாட்டிட்டு விடிய காலம் எளிமின கையோட அதை குடிக்கிறது. உண்மையிலே அந்த வெள்ளை சோறெல்லாம் சேர்க்கிறதெல்லாம் குறைச்சி கொள்ள சொல்லி தான் சொல்லினோம்.
எனக்கு உண்மையாக சொன்னேன்னா எனக்கு வந்து இப்போ இருக்கிற நெஞ்செரி நான் சொல்கிறேன் நானும் இல்லை, நெஞ்செரியுதுண்டு உண்மையாகவே நான் சொல்கிறதே இல்லை.
இல்லை இப்போ சொல்கிறேன் இல்லை.
இல்லையண்டா
ஆனால் பசியும் இல்லை. இதில் பசித்தன்மையை குறைக்குமா?
ஓ
அதுக்கு நான் தான் முதல்ல எடுக்கணும்.
பசித்தன்மையை வந்து சரியான முறைக்கு குறைத்து கொள்ளும்.
ஆனால் பசி அவ்வளோ ஓவர் பசியண்டு இல்லை. என்ன சொல்லுங்க, அந்த விரும்பின சாப்பிட ஒரு ஆர்வம் ஒன்று இருக்குமே, அது அந்த ஆசைக்கு சாப்பிட்ற சாப்பாடு கூடுதலாக சேர்க்கிறது நான் கூட. அதால தான் அந்த எனக்கு தொப்பு அதுகள் கூடுதல் அதிகமாக இருக்குது. ஆனால் இதை சாப்பிட்டு வந்தால் அந்த பசி இந்த தன்மையெல்லாம் குறைக்குமா?
மற்றது வந்து உலகத்தில் பலவிதமான வருத்தங்கள் எங்களை அறியாமல் உண்டாகி கொண்டே இருக்குது. இப்போ வர கடையில் விற்கிற எண்ணெயெல்லாம் அது போல எல்லாம் ஆகி கொண்டு வந்து
சரி சரி, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இவற்றை நெஞ்சடிப்பு இப்போ வெளியில் உங்களுக்கு தெரியாது, பொதுவில் நான் ட்ரை பண்ணி பார்த்தா இந்த உடம்புல மாற்றம் தெரியும் தானே பார்க்க உங்களுக்கு.
இதை யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் அவஸ்தைப்படுவீங்க, இது இந்த இது வலிமை தெரியாமல் இருப்பீங்க. இதை வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
கூடுதலாக அந்த மற்றது என்ன பிரச்சனை என்றால் அல்சர் வர்றது உடம்புல இருக்கிற ஹீட், உடம்பு சூடு கனச்சூடு இருக்குமே, அந்த சூடு வெயில் கூடுதலாக இருக்க இன்னும் ஹீட்டாக இருக்கும். இவருக்கு அது அதிகமாக இருக்கும். அப்படி நெருப்பு முறையில் தொடுற மாதிரி இருக்கும். இரவுலையும் குளிச்சு போட்டு வந்தாலும் அப்படியே சுட்டு கொண்டு கிடக்கும்.
ஒரு நாளைக்கு அப்படி என்ன சொல்கிறேன், 4-5 தடவை போய் போய் குளிச்சு கொண்டே இருப்பேன். எனக்கு என்னென்னு சொன்னால் அது குளித்தாலும் உடம்பு அப்படியே ஹீட்டான புகைக்கிற மாதிரியே இருக்கும்.
அந்த கனச்சூடுகளையும் குறைக்கும். ஆனால் உண்மையில்
ஓ சூட்டை உடம்புல இருக்கிற சூட்டை வந்து அதிகமாக குறைக்கும்.
உடம்புல கனச்சூடு அதிகமாக எல்லா வருத்தத்தையும் கொண்டு வரும்.
அதை குறைக்கிற காரணம் இது வந்து இந்த ஜெல் மாதிரி, அதாவது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் ஜெல் மாதிரி இருக்கல்லோ. இது வந்து எங்களோட வயிற்றுல என்னென்னு சொல்கிறோம்
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எங்களுக்கு சத்தியமாக.
கூலாகவே கூல் பண்ணிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இருதய அடைப்புகள், இருதய நோய்கள் எல்லாத்தையுமே வந்து
இது இதில் ஏற்படுற அடைப்புகள் சொன்னால் கொழுப்பு, அந்த கொழுப்புகள் எல்லாத்தையும் அகற்றுமாம். இது டெய்லி நாங்கள் எடுத்துக்கொண்டு வரைக்கல.
அப்படியே பார்த்தீங்கன்னா
ஆனால் இதை நான் கட்டாயமாக மாமாக்குன்னு சொல்ல போகிறேன்.
ஓ அப்பா வந்து ஒரே வார்த்தை ஒரே மாதிரி இதுவரை செஞ்சு கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லிங்களா, அப்போ உங்களோட அப்பாவுக்கும் கொடுங்கன்னு சொல்லி அப்பா வந்து ஒரே ஒரு மருந்தை பாவிச்சு கொண்டிருக்கிறபடியால் இதை பாவிக்காமல் இருக்கிறேன். ஆனால்
ஏன்னா அந்த மருந்தில் எதுவும் வித்தியாசம் காணலாம் என்று சொல்லி இப்போ ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்போ அதை இதாண்டி கொண்டு இருக்க அப்புறம் மாற்றி மாற்றி எது வேலை செய்தன்னு தெரியாமல் இருக்கும் இல்லை. அது இயற்கை மருந்து தானே, அந்த மருந்தும் பார்ப்போம், இதையும் சொல்லி பார்ப்போம். இது பெரிய கஷ்டமென்று இல்லை, விற்கணமா இல்லாத சாமான் தானே. என்ன
ஓ மற்றது வந்து மன அழுத்தங்கள், மற்றது வந்து முகத்தில் இருக்கிற பருக்கள், முக பொலிசிங் எல்லா டைப்புக்குமே வந்து
மற்ற வயசான தோற்றம், சின்ன சின்ன இளமாக்களுக்கு நிறமுடி வயசான தோற்றங்கள் எல்லாம் வருது, அதெல்லாத்தையும் இதை இந்த நல்ல மாதிரி ஆக்குமாம். இதை நாங்கள் டெய்லி எடுத்துக்கொண்டு வரக்க இந்த முகமெல்லாம் சுருங்கி தோல் சுருங்கி வயசான தோற்றங்கள் சில பேருக்கெல்லாம் இளம் வயசுல எல்லாம் பார்த்தால் நாங்கள் நார்மலாக ஒரு 25 வயசு இருக்க எங்களுக்கு பார்க்குற 35 40 வயசு மாதிரி அவங்க தோணுவாங்க.
ஓ
அப்படியான ஆட்கள் எல்லாம் இதை எடுத்துக்கொண்டு வர அந்த முகச்சுருக்கங்கள் எல்லாம் நீங்கி இளம தோற்றத்துக்கு வருவீனம்மா.
இதில் கிட்டத்தட்ட 15 இதை வந்து 15 வருத்தத்துக்கிட்ட வந்து குணமாக்கக்கூடிய ஒரு சாமான்.
இதை குணமாக்கும். எங்கண்ட உடம்புல இருக்கிற முக்காவாசி வருத்தத்துக்கும் இது ஒரு நல்ல ஒரு சாமான்.
முக்கியமாக வந்து எங்களுடைய ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துமாம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துமாம். அது மட்டுமின்றி இல்லை, இதில் வந்து நிறைய நீங்கள் அதை வந்து பாவிச்சு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு உங்களை அறியாமலே இதில் இவ்வளவு விஷயம் இருக்கா என்று சொன்னால், இதை வந்து ஆதி காலத்துலேருந்து இது முன் காலத்துலேருந்து இருக்குது.
ஓ.
அதாவது வந்து ஆதி கால ஒரு மருத்துவத்துக்குரிய சாமான் நாங்கள் வந்து இப்படியான தேவைகளுக்கு மட்டும் எடுத்துக்கொள்கிறோம்.
மற்றது இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்ன
சைனாயில எல்லாம் வந்து இதைத்தான் வந்து வேறு சம்பல் அதுகளுக்கெல்லாம் எடுத்து இடித்து போட்டுட்டு சாப்பிட்றாங்களா.
சம்பளுக்கோ சம்பளுக்கு எடுக்கலாம், இது தூளாகுமோ?
சம்பல்களுக்கெல்லாம் ஓ தூள் ஆயிடுச்சதோ இல்லையோ பச்சையாவே உள்ளுக்குள்ளவே ஒரு கூழாகும், தண்ணியை குடிச்சோட கூழா இருக்குமென்றது நினைக்கிறேன்.
சில இருக்கலாம், தூள் அடிக்க வரும்.
நான் வந்து எல்லாரும்
மற்றது இன்னொன்று இருக்குது, அந்த கரிஞ்சீரகத்தை நாங்கள் உடம்புல எடுத்துக்கொண்டால் இப்போ தேவை எங்கள்ட சாப்பாட்டோட எடுத்துக்கொண்டால் அதுக்கும் நல்லதுன்னு சொல்லினோம். அதையும் பார்த்தா இப்படித்தான் இருக்கும். ஆனால் கரிஞ்சீரகம் அதுக்கும் நல்லது. அந்த ஒரு சின்ன ஒரு நாங்கள் ஒரு வெள்ளை முடிச்சில் கட்டி போட்டு சோத்துக்க போட்டுட்டு அதை நாங்கள் டெய்லி சாப்பாடை சோறை எடுத்துக்கொண்டிருக்க கேன்சர் குணமாற்றம் பண்ணிவினோம்.
கேன்சர் வருத்தம் வராது.
அதுவும் ட்ரை பண்ண எல்லாம் இயற்கையானது. இதெல்லாம் செயற்கையாக கிடைக்கலையே,
எங்களோட உடம்புல இருக்கிற முழு வருத்தங்களுக்கும் வந்து சரியான ஒரு முறையானது தான் இந்த இது. இதை வந்து நீங்கள் வந்து உடனே ட்ரை பண்ணுங்க. உடனே எண்டே போய் கடையில் போய் கசகசா இருக்கான்னு கூடி இப்போ
எல்லா கடையிலையும் இருக்கும் கூடுதலாக கசகசாண்டா ஒரு கடையில்
இப்படி ஒரு ஏவரி எடுத்துட்டா நெஞ்சு அப்படியே மிளகா பழம் மாதிரி எரியும். இப்போ அந்த எரிவு எனக்கு உண்மைக்குமே இல்லை. அப்போ அதனடியால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஓகே இருக்கும். மற்றது வந்து இதில் உள்ள விஷயம் இவ்வளவு தான், செஞ்சு பாருங்க. ஆனால் வந்து இப்போ
ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் எங்களுக்கு சொல்லுங்க வேணா.
என்ன ஒரு விஷயம், இப்போ நான் அறிஞ்ச உண்மையை சொல்கிறேன். இந்த ஹார்ட் அடைப்பு மற்ற இந்த திடீரென வந்து ஹார்ட் அடைப்பு வந்து வர்றதுக்கு காரணம் நான் எங்களோட மனசில் வந்து நாங்கள் இப்போ வசதி இல்லாமல் இருக்கலாம், ஒரு பிச்சைக்காரனாகவும் இருக்கலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம்.
ஹார்ட் அட்டாக்கோ
அதுக்கு காரணம் வராமல் இருக்கிறது எங்களோட கையில் இருக்குது என்று சொல்கிறாங்க. அதாச்சும் வந்து என்ன சொல்கிறது, எங்களோட மன அழுத்தம், யோசனை காரணங்கள் அதுகளை குறித்து.
மன அழுத்தமோ
ஏன்னு சொன்னால், இப்போ நான் நாளைக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் எடுக்க வேணும் என்று சொன்னால் நான் யோசிச்சு கொண்டே இருப்பேன்.
உண்மையில கஷ்டம் வந்தால் யோசனை வரும் தானே மனுஷருக்கு.
சரிதானே?
அதை கெடுக்கிறதுக்கு ஏதாவது
நான் வந்து யோசிச்சு கொண்டே இருப்பேன். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு கடை ஒன்று போடணும், எங்கேயாச்சும் எடுக்கணும்னு பெரிய ஒரு யோசனையில இருக்கிறேன். அப்போ நான் நாளைக்குள்ளே யோசிச்சு கொண்டே இருப்பேன். அப்போ அடுத்த நாள் ஏதோ ஒரு காசு ஒன்று கட்டணுமோ அதுக்கு யோசிச்சு கொண்டிருப்பேன்.
ஒரு நாள் நாங்கள் ஃபுல்லாக யோசிப்போம். அந்த
ஏதாச்சும் ஒரு காரணம் படி ஒவ்வொரு நாளும் விடிஞ்சா ஒரு மனுஷனும் அவரோட வாழ்க்கையுமே வந்து ஒரு யோசனை கூடாகத்தான் போய்கொண்டிருக்கும். இன்றைக்கு இதை செய்யணும், நாளைக்கு அதை செய்யணும், நாளைக்கு அதை செய்யணும், அடுத்த நாள் அவங்க வருவாங்க.
சொல்லுவாங்க என்னடா படுக்கைக்கு போனால் நாங்கள் யோசனை எதுவும் இல்லாமல் நிம்மதியாக படுத்துறோம். ஆனால் படுக்கைக்கு போய் எங்களுக்கு யோசனை ஒன்று வந்துட்டோம்னா நித்திரையே வராது.
அப்போ எங்களுடைய ஹார்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து சரியான முறைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க, சொன்னாங்க. இப்போ ஒரு மோட்டர் சைக்கிள் எடுக்கணும்னு சொன்னால் நாளைக்கு அவன் யோசிச்சா நாளைக்கு தான் எடுத்துட்டேன்னு தான் நினைப்பேன். இந்த என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் பைத்தியம்.
அதாச்சும் வந்து மைண்ட் அப்செட் ஆனாக்கள். இப்போ நான் ஒரு மோட்டர் சைக்கிள் எடுக்கணும், மனநிலை பாதிக்கப்பட்டவங்க ஒரு மோட்டர் சைக்கிள் வந்து எடுக்கணும்னு நினச்சா இன்றைக்கு நினச்சி நாளைக்கு தாங்க மோட்டர் சைக்கிளாக திடீர மட்டும் நினைப்பாங்க.
மனநிலை பாதிக்கப்பட்டாங்க எடுத்துட்டோம்ன்ற ஒரு எண்ணம் வந்துடும் அவங்களோட மனசுல.
அது மட்டும் நாளைக்கு அவனை போய் சந்திக்கணும்னு நினச்சா பருத்துறையில் வந்து சும்மா அவனோட சந்திச்சுட்டு நினச்சி காய்ச்சி கொண்டு போவாங்க. அப்படித்தான் அவங்களுக்கு வந்து நீங்கள் கூடுதலாக இன்னைக்கு அவதானிச்சு பாருங்க, மன அழுத்தம் உடைஞ்சவங்களை ஏதாச்சும் வந்து இந்த மைண்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வர்றது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க எல்லாம் நடந்துட்டுது நடந்துட்டுதுன்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டேன் மனசுல.
ஓ எல்லாமே இருந்துட்டுன்னு சொல்லித்தான். இப்போ ஒரு வீடு வாங்கிட்டேன்னு சொன்னால் ஆல்வே ரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு படுத்தாலும் தான் நல்ல வீடு வாங்கியிருக்கிறேன், அங்கே தான் படுத்திருக்கேன்னு நினச்சி கொண்டு படுத்துருக்கிறேன்னு நினச்சி கொண்டு ஆள் படுத்திருக்கோம்.
அவர் வாழ்க்கையும் புலம்பிக் கொண்டு இருப்பார் சந்தோஷமா.
என்ன சொன்னால் எந்த விதமான ஒன்றுமே அறியாமையே இருக்கிற நாங்கள் தான் ஏக்கம், ஐயோ அதை வாங்கணும் இதை வாங்கணும், நாளைக்கு
இரவு படுக்கைக்கு போனால் அதுதான் யோசனை, கண்ணை முடினா நித்திரை வராது.
விடிய படுக்க போய்க்க ரைட் அந்த காசு கட்டணும் இந்த காசு கட்டணும், நாளைக்கு டியூஷனுக்கு அது 1ஆம் தேதி வந்து
பிரண்டு பிரண்டு படுத்தாலும் நித்திரை வராது எந்த பக்கம்.
வேற அது என்ன அப்படி இருக்க. ஆனால் வந்து மைண்ட் அப்செட் ஆனவர்களுக்கு வந்து அப்படியே இல்லை. அவருக்கு வந்து ஒரே சிந்தனை தான், நான் இப்படி இருக்கிறேன், நான் வசதியை கோடீஸ்வரனாக ஆகணுமான்னு சொன்னாலும் நான் ஒரு நிலைக்கு நான் இந்த உலகத்தின் ஜனாதிபதி ஆகணும்னு தான் நினைச்சா கூடி ஆள்லாம் நாளைக்கு ஜனாதிபதி நினைச்சேன் தானே நினைச்சு.
தான் நினைச்சு இப்போ நான் ஜனாதிபதி நினைச்சேன் என்று சொன்னால் அவற்றை மனநிலை அந்த அளவுக்குள்ளதான் இருக்க போகுது. நாங்கள் பல விதமாக யோசிப்போம். ஒன்று
இதுவுமே வந்து ஒரு வருத்தத்துக்கு ஒரு சம்பந்தமானது தான் இந்த விஷயம் கூட. அப்போ நீங்கள் வந்து இதில் நாங்கள் வந்து தவறுதலாக கதைக்கல, ஏன்னா நாங்களும் ட்ரை பண்ணுறோம்.
எங்கட மன எண்ணங்கள் என்ன
மற்றது வந்து நாங்கள் எந்த நாளுமே வந்து சிரித்து கொண்டு தான் இருக்கணும். அப்போ சிரிப்பம் இருக்கா?
விளங்கையில் சிரித்து கொண்டு தான் நோயில் வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகிறோம்.
சிரிப்பம் இருக்கா?
அதுக்காக சிரித்து கொண்டு இல்லை.
ஆனால் அதுவும் ஒரு உண்மையான விஷயம் தான், சிரிப்பம் என்ன.
சிலரை சொல்லிவிட என்ன இவ்வளோ கடனில் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, எந்த நேரம் பார்த்தா உங்களோட முகத்தில் சிரிப்பாக இருக்குது, எல்லாம் சும்மா சொல்கிறியோட வெளியில் சும்மா சொல்லிக்கொண்டு உள்ளுக்குள்ளே நீங்கள் நல்லா தான் காசுகள் எல்லாம் வச்சு பிள்ளைங்கிறீங்க அப்படின்ட்டு யோசிப்பாங்க. நாங்கள் வெளியில் அதை காட்டிக்க கூடாதுன்னு சிரித்து கொண்டு வாழ்கிறோம். எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தோம்னா எல்லா கவலையும் விட்டு போயிடும். உண்மை எங்களோட கடன் கஷ்டம் எல்லாமே மறந்து போயிடும். ஆனால் சில பேர் கஷ்டம் பண்ணாலும் தங்களை மறந்து முகம் சிரிப்புன்றதே வேற அதை எடுத்தாலும் வாழத்தை கரைச்சல்.
எவ்வளோ கதையை யோசனையாக கிடக்கு. ஓகே, அப்படி யாரும் சிரித்து கொண்டு ஏதோ சந்தோஷமாக வாழ்கிறோம். இது கடவுளின் ஒரு ஆசீர்வாதம். ஏதோ வகையில் சிரிக்கக்கூடிய மாதிரி தன்மை என்ன
மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் சிரிக்காட்டிக்கு மற்ற வேலை சிரிப்பாக நாங்கள் இன்னொரு ஆக்களை சிரிக்க வைக்கிறோம்ன்றா அது ஒரு பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பாக. ஓகே, என்ன அப்போ நாங்களும் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோன்ற கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோடு சந்திப்போம். பாய்.
பாய்.